வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. இப்ப நம்ம ஜீவா சினிமால பேச போறது இந்த தலைமைச் செயலகம்னு ஒரு வெப் சீரிஸ். அந்த தலைமைச் செயலக வெப் சீரிஸ் நான் இன்னும் பார்க்கல, அதை பார்த்ததுக்கு பிறகு நான் கண்டிப்பா பேசுறேன். ஆனா அதனுடைய அந்த வெளியீட்டு விழாவில் இயக்குனர் வசந்தபாலன் பேசிய சில விஷயங்கள் தான் இங்கு முக்கியமாக சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். இது ராதிகா அவர்களுடைய ராதிகா சரத்குமார் அவர்களுடைய ராடன் பிக்சர்ஸ் தான் அந்த தலைமைச் செயலகத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. வெப் சீரிஸா வெளிவருது. இதை மேடையில் வைத்துக் கொண்டே வசந்தபாலன் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா முழுவதும் எங்க போனாலும் தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்தை நான் பார்த்தது கிடையாது. மருத்துவ வசதி, கல்வி வசதி, சமூக நீதி கட்டமைப்பு, ஒரு குழந்தை வயிற்றுல உருவாவதிலிருந்து ஒருத்தன் சாகுற வரைக்கும் ஒருவனுக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அந்த அடிப்படை வசதிகளை எல்லாம் செய்து தருகின்ற ஒரு அரசு, ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா வசந்தபாலன் சொல்லியிருக்காரு. அவர் எந்த அடிப்படையில நான் எத்தனையோ இந்தியாவுடைய பிற மாநிலங்கள் போயிருக்கேன், வட இந்திய மாநிலங்களா போயிருக்கேன். இவ்வளவு வசதிகள், கட்டமைப்புகள், ஒரு குடிமகனை ஒரு பெத்த பிள்ளை போல பார்க்கின்ற, ஒரு தாய் போன்ற பார்க்கின்ற ஒரு கட்டமைப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டின் கட்டமைப்பு அப்படித்தானே இருக்கிறது அப்படிங்கிறார். அதாவது இந்த விசு பாலச்சந்தர் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நான் அவசரம் போறது இல்லை கண்ணா அப்படின்னு விசுலாம் சொல்வார். ஏன்னா அறுபத்தி ஏழுல என்னைக்கு அறிஞர் அண்ணா அந்த நாட்டுல முதலமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்து நாடு கெட்டு போச்சு, லஞ்ச ஊழல் வந்துருச்சு, எல்லாரும் மோசமாயிட்டாங்க, அரசியல்வாதிகள் மோசம் அப்படிங்கிற மாதிரியே திரைப்படங்கள் எடுப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா என்னைக்கு திமுக அது அண்ணா போன்றவர்கள் திராவிட இயக்கங்கள்லாம் இங்க தலைவர்கள் வந்தாங்களோ அன்னையிலிருந்து அரசியல் மோசமாயிருச்சு. அதுக்கு முன்னாடி வரையும் அரசியல் புனிதமாக இருந்தது. என்று இடைநிலை சாதிகளும் பட்டியல் சமூகத்தினரும் அதிகாரத்துக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து அதிகாரிகள்லாம் லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இவர்கள் ஒரு இடத்துக்கு ஒருத்தர் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. யாரு? இந்த விசு பாலச்சந்தர் இந்த மாதிரியான லாபி பண்றவங்க இடைநிலை சாதியினரோ பட்டியல் சமூகத்தினரோ வருவதே அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒருவேளை அவர்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, தவிர்க்க முடியாத சக்தியா வந்துட்டாங்கன்னா அந்த இடமே மோசம். இப்பெல்லாம் டாக்டர் ஒழுங்கானவனா இல்ல, இப்பெல்லாம் இன்ஜினியர் சரியா இல்ல. அது காரணம் அவங்க சொல்வது, இப்ப எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டான், யாரையெல்லாம் படிக்க கூடாதுன்னு சொல்றோமோ அவையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்படியாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சு. அறிஞர் அண்ணா என்னைக்கு முதலமைச்சரா வந்தாரோ ஐயோ நாடு மோசமா போயிடுச்சே, அது வரையும் தேசிய கட்சி இருந்ததே நல்லா இருந்ததே. இந்த பிரச்சாரத்தை விசு பாலச்சந்தர் போன்றவர்கள் தங்களுடைய திரைப்படங்கள்ல அப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. இவங்கதான் ஊழலை கண்டுபிடிச்சாங்க, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாடு நாசமா போச்சு, அது வரையும் புனித பசுவா இருந்தது. இப்படியான பிம்பத்தை இவங்க உருவாக்குவாங்க தங்களுடைய படங்கள் மூலம், குறியீடுகள் மூலமாக.
திராவிட இயக்கத்தினுடைய இந்தி எதிர்ப்பை விமர்சிச்சு விசு வசனம் எழுதுவாரு, பாலச்சந்தர் படம் எடுப்பாரு, இதெல்லாம் நிறைய. அதுக்கப்புறம் அந்த மணிரத்னம் போன்றவர்கள்லாம் திராவிட கட்சிகள் தான் எல்லாம் பண்ணுச்சுங்கிற மாதிரி எல்லா கடுமையான விமர்சனம் இளைஞர்கள் மத்தியில் திராவிட கட்சினா ஒரு ரவுடி கட்சிங்கிற காண்பிக்கிற பிம்பத்தை மணிரத்னம் போன்றவர்கள் தொடர்ச்சியாக செய்தார்கள். அந்த அதை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த இடத்தில் தான் வசந்தபாலன் பேசியிருப்பது மிக முக்கியமான அரசியல். தமிழ்நாட்டின் எழுபது ஆண்டு கால அரசியல் பாரம்பரியம் ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரை உருவாக்கியிருக்கு. அறிஞர் அண்ணாவில் தொடங்கி, அதற்கு பிறகு கலைஞரில் தொடங்கி, அதற்கு பிறகு எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று இவர்கள் உருவாக்கிய சமூக நீதி, இடஒதுக்கீடு, கல்வி, மருத்துவம், ஏழை எளிய மக்களுக்கு இலவச திட்டங்கள், ரேஷன் கடையை மெயின்டைன் பண்றது, தொடர்ச்சியாக இடஒதுக்கீடில் எந்த பாரபட்சமும் இல்லாமல் இருப்பது, இது மாதிரி தொடர்ச்சியாக இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அனைத்தும் சமூகத்தை மேலோக்கி செய்கின்ற மூலதனம். தமிழ்நாடு அரசு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிற இலவச திட்டம்லாம் மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. அதை பார்த்துதான் நிர்மலா சீதாராமன்லாம் ஐயோ நம்ம வரிப்பணம் போகுதேன்னு, வரிப்பணத்தை பத்தி நிர்மலா சீதாராமன் பேசலாமா அப்படின்னு கேட்பது எனக்கு தெரியுது. ஆனா அவர்கள் அப்படி ஒரு பிம்பத்தை வட இந்தியாவில கட்டமைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இந்த தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு தராங்க, பிசிக்கு இடஒதுக்கீடு தராங்க, ஐம்பது பர்சன்டேஜ் மேல தராங்களே, ஐயோ இல்லாதவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் தராங்களே, படிக்கிறதுக்கு பணம் தராங்களே, பெண்களுக்கு பணம் தராங்களே, பெண்களுக்கு இலவச பேருந்து, இதையெல்லாம் அங்க கம்ப்ளைண்டா சொல்லி தமிழ்நாட்டை மோசங்கிறாங்க. இதையெல்லாம் செய்வதன் மூலமாகத்தான் நீதி கட்சி காலத்தில் இருந்து இன்று வரை தமிழ்நாட்டில் எல்லா சமூகத்தினரும் படிக்கிறாங்க, எல்லா ஏழை எளியவருக்கும் எல்லா வாய்ப்பும் இருக்கு. இன்னைக்கு டிகிரி முடிக்காதவன் தமிழ்நாட்டுல ஒருத்தன் கூட கிடையாது. எந்த தெருவுக்கு போனாலும் ஒரு டிகிரி முடிச்சிருப்பான், பிகாம், எம்காம், இன்ஜினியரிங். இந்த மாதிரியான பிம்பங்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பற்றி இந்த சில பாலச்சந்தர் மாதிரியான இயக்குநர்கள் உருவாக்குற படங்கள், சங்கர், மணிரத்னம் போன்றவர்கள் உருவாக்குற சித்திரங்கள் எதுனா தமிழ்நாட்டுல ஊழல் பெருகி போச்சு, ஐயோ மோசமாயி போச்சு, தமிழ்நாட்டுல வளர்ச்சியே கிடையாது அப்படின்னு இவங்கெல்லாம் அந்த நார்த் அண்ட் வட இந்தியா அந்த இது அரசியலையும் இங்க இருக்கக்கூடிய எளியவர்களுக்கான அரசியலை கேலி செய்யும் விதமாகவும் அதை தப்பா சித்தரிக்கும் விதமா படம் எடுத்துட்டு இருந்தாங்க. வசந்தபாலன் அவர்கள் இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய அரசியலை சொல்லியிருக்கிறார். இந்தியாவின் எல்லா மாநிலத்தை விட எல்லாவற்றிலும் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த எழுபது ஆண்டுகால திராவிட இயக்க ஆட்சி, நீதி கட்சி பாரம்பரியம், அண்ணா முதலமைச்சராக உட்கார்ந்ததிலிருந்து கலைஞர் எம்ஜிஆர் ஆட்சி செஞ்சது வரையும் இந்த திராவிட ஆட்சி தான் சமூக நீதி ஆட்சி, தமிழ் மொழிக்கான ஆட்சியாக இருக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான ஆட்சியா இருக்கு, இல்லாதவர்கள் இயலாதவர்களுக்கான ஆட்சி. இப்படி பார்த்து பார்த்து செய்யறது, கருவறை முதல் கல்லறை வரை அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. வயிற்றுல ஒரு குழந்தை உருவானதுல இருந்து ஒரு குழந்தைக்கு என்னெல்லாம் தேவையோ அதை செய்யணும். சரி, ஜெண்டர் பயஸ் இந்த சூழல் இருக்கு. அப்ப பெண்களுக்கு இன்னும் தனியா செய்யணும், பெண் குழந்தைகளுக்கு படிக்க இன்னும் ஊக்குவிக்கணும், பெண் குழந்தைகளை மேற்கொ மேற்படி படிக்க வைக்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் தொகை தரணும். அவங்கள கல்யாணம் பண்றதுக்கு குடும்பம் ரெடியா இருக்கு, ஆனா படிக்க வைக்க அரசாங்கம் ரெடியா இருக்கு. அப்ப கல்யாணம் நீ கண்டிப்பா பண்ணி வைக்கிறியா, சரி அதுக்கு ஒரு டிகிரியை முடி, டிகிரி முடிச்சா அவன் கல்யாணத்துக்கு பணம் தரணும். இப்படியா பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு போட்டி போட்டுக்கிட்டு எம்ஜிஆர் கலைஞர் சண்டை இருக்கும். ஆனா சமூக நீதி திட்டங்களை தீட்டுவதில் ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்க கிடையாது. கலைஞர் ஜெயலலிதா ஈகோ இஷ்யூ ஓடும். ஆனா கலைஞர் கொண்டு வந்த சமூக நீதி திட்டங்களையோ ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த சமூக நீதி திட்டங்களையோ இதை வந்து அவங்க போட்டி போட மாட்டாங்க. இதுவரை ரிசர்வேஷன்ல கை வைக்க மாட்டாங்க, ஆதி திராவிட மாடலுக்கு உதவி செய்வதில் கை வைக்க மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில கலைஞர் பேர் எடுக்கணும், சிலை எடுக்கணும், இவங்க இந்த ஈகோ வந்து இருக்குமே ஒழிய, போட்டி போட்டு தனக்குள்ள போட்டி இருக்குமே ஒழிய, தன் திராவிட இயக்கத்தின் அடிப்படை நாகமான இடஒதுக்கீடு யாருமே கை வைக்க மாட்டாங்க, ஸ்காலர்ஷிப்ல கை வைக்க மாட்டாங்க, டெல்லியை நோக்கி கேள்வி கேட்பதில் கை வைக்க மாட்டாங்க. சோ இப்படியாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்திய துணைக்கண்டத்திலேயே ஒரு சிறந்த மாநிலம் தமிழர்கள் தமிழ்நாடு தான், தமிழர்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு தான், இந்த பாரம்பரியம் தான் இப்படி இருக்குன்னு ஒரு திரைப்பட இயக்குனர் வசந்தபாலன் சொல்லியிருப்பது கவனிக்கத்தக்கது. நான் ஏன்னா சினிமாங்கிறதே முட்டாள்தனமாகவும் மசாலாத்தனமாகவும் இங்க ஆட்சியாளர்கள் சரியில்லைங்கிறது, கருப்பு துண்டு போட்டவன கெட்ட அரசியல்வாதி மாதிரி காமிக்கிறது, நல்ல தமிழ்ல பேசுறேன் கரகரன்னு பேசுறானா அவனை அயோக்கியன் இல்லைங்கிற மாதிரி காமிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக தமிழ் சினிமா செய்து வந்தது. ஏன் இந்த கோவம் மாதிரியான திரைப்படங்கள், ஏழாம் அறிவு மாதிரியான திரைப்படங்கள்லாம் திராவிட இயக்கத்துக்கு எதிரான திரைப்படம், இடஒதுக்கீடுக்கு எதிரான திரைப்படங்கள். அதெல்லாம் இங்க வந்து இன்று உள்ள இளைஞர்களுக்கு தமிழர்களுக்கே தெரியல. இடஒதுக்கீடுக்கு எதிராக இந்தி இந்திய எதிர்ப்பை வந்து இழிவுபடுத்தி வசனம் கோபடத்துல வரும். சோ இப்படி நிறைய திரைப்படங்கள் வந்து திராவிட இயக்கத்தினுடைய அடிநாத புலிகளுக்கு எதிராகவே திட்டமிட்டு சினிமாக்கள் உருவாக்கப்படுது. இந்த நிலையில் தான் வசந்தபாலன் போன்றவர்கள் எளியவர்களுக்கான, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான அந்த சமூக நீதி அரசியலை பேசுகின்ற வசந்தபாலன் போன்றவர்கள் இன்று திரைத்துறையில் படைப்பாளியாக இருப்பது, படைப்புகளை தொடர்ந்து தந்து கொண்டிருப்பது நமக்கு நம்பிக்கையா இருக்கு. அவர்கள் அழகா அந்த அரசியலை பேசியிருக்காங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த தலைமைச் செயலகம் இந்த வெப் சீரிஸினுடைய தயாரிப்பாளர் ராடன் பிக்சர்ஸ் ராதிகா சரத்குமார் அவர்கள். ராதிகா சரத்குமார் எம் ஆர் ராதா பொண்ணு. அவங்க ஒரு திராவிட இயக்க பாரம்பரியத்தை சேர்ந்தவர் என்று நாம சொல்லிக்கலாம். ஆனா அவருக்கு பகவத்கீதை, ஜோசியம், இந்துத்துவா, பாஜக தான் இன்னைக்கு அவருக்கு வந்து உயிர் மூச்சாக இருக்கிறது. ஆக அவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்னு இன்னைக்கு அவரே சொல்ல மாட்டார். ஆனா அவருடைய அடையாளம்ங்கிறது எம் ஆர் ராதாவுடைய மகள். எம் ஆர் ராதா என்பவர் யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், பெரியாரினுடைய போர்வாள். அப்படித்தான் ராதிகாவை எல்லாரும் பெருமையா பார்த்தாங்க. பட் இன்னைக்கு அவரும் அவங்க கணவரும் மோடி தான் உலக தலைவர்னு சொல்கிற அளவுக்கு திராவிட இயக்க தன்மையிலிருந்து விலகி எதிர்த்து ஒரு சமூக நீதிக்கு மாறான ஒரு இந்துத்துவா வலதுசாரி கட்சியில அவங்க இணைஞ்சிட்டாங்க. வேட்பாளராக வேற இருந்தாங்க. அவரை மேடையில் வைத்துக் கொண்டே வசந்தபாலன் சொல்லியிருக்காரு. இதை கேட்க கேட்க ராதிகா அவர்களுக்கு நமக்கு எதிராகத்தான் வசந்தபாலன் பேசுகிறார். அவருக்கு எதிரான தனிப்பட்ட முறையில ராதிகாவுக்கு இல்ல, ராதிகா சார்ந்திருக்கக்கூடிய கட்சி, அது கொண்டு இருக்கக்கூடிய தத்துவம் ஒண்ணுமே கிடையாதுயா எங்க திராவிட இயக்க சிந்தனைக்கு முன்னாடி. எங்க பெரியார் மண் முன்பு ராதிகா இருக்கின்ற பாஜகவும் இந்துத்துவமும் இங்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு சினிமா படைப்பாளியா பணம் தர முதலாளியா வச்சுக்கிட்டே அவங்க அதெல்லாம் இருக்கட்டும் நான் ஓப்பனா சொல்லிடுறேன் அப்படின்னு ஒரு படைப்பாளியா அவர் தமிழ்நாட்டுல வெற்றி பெறணும்ல. ஏன்னா வலதுசாரி சித்தாந்தத்தை பேசி தமிழ்நாட்டுல எந்த சினிமா வெற்றி பெறாது இனிமே.
அது விசு காலம்லாம் முடிஞ்சு போச்சு. விசு பாலச்சந்தர் காலம், சங்கர் காலம்லாம். சங்கரே தான் பொண்ண விரும்புங்கிற ஒரு படத்துல நடிக்க வச்சாரு, பார்த்த சாரதிங்கிற படத்துல நடிக்க வைக்கல. அப்ப அவங்களுக்கே தெரியுது ட்ரெண்ட் இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு, சமூக நீதியின் பக்கம் காற்று வீசுகிறதுன்னு. அதனால வசந்தபாலன் தான் சமூக நீதி சிந்தனையாளன், நான் தமிழ்நாட்டு மரபில் வந்தவன் பெருமையா சொல்லிக்கிறாரு. ராதிகா அப்படியே பாக்குறாங்க, நம்ம பணம் போட்டு எடுத்தாலும் நம்ம மேடையில வச்சே நம்ம பொருளை எடுத்தே நம்மளை அடிக்கிறாங்கிற மாதிரி அந்த மாதிரி திராவிட இயக்க பெருமையை பேசிக்கிட்டு இருக்கிறான், தமிழ்நாட்டு பெருமையை பேசுறான். நம்ம உத்தரப்பிரதேசம் வாரணாசி மோடி ஜிக்கு போய் நம்ம புருஷன் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்துத்துவ மதவெறி கட்சியில நம்ம இருக்கிறோம். ஆனா பாருங்க, இவங்க வந்து திராவிட இயக்க பெருமையை நம்ம மேடையிலே வச்சே பேசுறாங்களே அப்படின்னு ராதிகா அவர்கள் பார்த்தது வந்து இங்க பேசு பொருளா இருக்கிறது. ஆனா ராதிகா அவர்களுக்கு நன்றாக தெரியும் வசந்தபாலன் பேசியது உண்மை. ஏனென்றால் என்னதான் இருந்தாலும் அவர் எம் ஆர் ராதா மகள், ஒரு திராவிட இயக்க ஒரு குடும்பத்தின் வித்தாக தான் நம்ம பார்க்கிறோம். அவரை இன்று வேற சில காரணங்களுக்காக பாஜக போயிருக்கலாம். சோ இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழர்களின் பெருமை, இதுக்கு காரணமான நீதி கட்சி, அறிஞர் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா திராவிட இயக்க பாரம்பரியத்தை பேசும்போது ராதிகாவால் அதை மறுக்க முடியாது. தயாரிப்பாளர் தான் மேடம், நீங்க கோடீஸ்வரர் தான். ஆனா உண்மைகளுக்கு முன்பு கோடிகள் எடுபடாது, லட்சியங்களுக்கு முன்பு லட்சங்கள் எடுபடாது. சோ உண்மையை உடைத்து பேசியிருக்கிறார் வசந்தபாலன். நான் தலைமைச் செயலகம் வெப்சீரிஸ் இதுவரை நான் பார்க்கல, பார்க்கிறேன். பார்த்ததுக்கு அப்புறம் அது என்ன அரசியல் பேசியிருக்குங்கிறத குறித்து உங்கள்கிட்ட நான் விரிவா பேசுறேன். இப்போதைக்கு வசந்தபாலன் அவர்கள் பேசியதுல கொஞ்சம் ராதிகா மேடம் கடுப்பாயிருக்கலாம், இரிட்டேட் ஆயிருக்கலாம், ஒரு டிஸ்டர்பன்ஸா ஃபீல் பண்ணியிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வசந்தபாலன் தயாரிப்பாளர் வச்சுட்டே இப்படி செய்யலாமாங்கிற மாதிரி அவர் தன்னுடைய கருத்துக்களை எந்தவித ஒளிவு மறைவும் தயக்கமும் இல்லாமல் மடை திறந்த அப்படி அருவி தடாகத்திலிருந்து வர்றது மாதிரி தன்னுடைய கருத்துக்களை பேசியிருக்கிறார். வாழ்த்துக்கள் வசந்தபாலன். உங்களை போன்ற நேர்மையான படைப்பாளிகள் தொடர்ச்சியா தமிழ் சமூகத்துக்கு வேணும். உங்க படத்தை பார்த்துட்டு நான் என்னுடைய விமர்சனத்தை பண்றேன். இது போன்ற பல்வேறு சினிமா குறித்த நிகழ்வுகள், செய்திகள், நேர்காணல்கள், உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேர நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தான். நன்றி.